அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஓர் புதிய கவிதை. ஓர் காதலன் தன் காதலியை நினைவினிலும் உயிரினிலும் கலந்த அவளை பிரியும் வலியை கூட காதலாக நினைத்து எழுதும் கவிதையாக, என்னையே நான் தொலைத்து விட்டேன் உன்னை காதலித்த நாளிலிருந்து. என் சுவாசம் கூட உன் நினைவினில் தங்கிவிட்டது. இங்கு இல்லாத சொல்லாத வார்த்தைகளும் இதயத்தினுள் குவிந்து நிற்க, என் கண்ணீரும் மொழியாகி என் இரவு என்னும் பக்கத்தில் நிரம்பி வழிகிறது. நீ என் அருகினில் இல்லாத இந்த நேரமும், நீ என் அருகினில் இல்லாத இந்த நேரமும் இவ்வுலகே வெறுமையாக தோன்றுகிறதே எனக்கு. ஆனால் உன் நினைவு மட்டும் என் உயிரினில் கலந்தது ஏனோ? காதல் என்பது சேர்ந்து வாழ்வதுவா, இல்லை பிரிந்து வாழ்வதா என்று கேட்டால் பதில் சொல்லக்கூட தெரியாதே எனக்கு. ஆனால் நீ என் அருகினில் இருந்தாலும் தொலைவினில் இருந்தாலும் உன்னை நலமாக நினைப்பதுவும் உன் மகிழ்ச்சிக்காக நீ என்னை விட்டு செல்ல வேண்டும் எனில், உன் மகிழ்ச்சிக்காக நீ என்னை விட்டு செல்ல வேண்டுமெனில் அந்த வலியையும் கூட நான் காதலாக ஏற்றுக்கொள்வேன். என் வாழ்க்கை முடியும் வரை அல்ல, உன் பெயர் என் இதயத்திலும் என் காதல் உன் நினைவுகளிலும் என்றும் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.